வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை <laughs> அன்பால் ஒருவரை வீழ்த்த என்னவெல்லாம் வேண்டும், இவ்வளோ இருந்தால் போதுங்க, சும்மா வச்சு செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். வாங்க கேட்கலாம். கோபத்தை குறைத்தேன், பொறுமையை கையாண்டேன், சகிப்புத்தன்மையை வளர்த்து கொண்டேன், தன்மானத்தை இழந்தேன், சுயமரியாதையை தேடவில்லை, பணிவை வழக்கமாக்கினேன், பணிவை வழக்கமாக்கினேன், பாசாங்கை கொஞ்சம் பழக்கமாக்கினேன். சில இடங்களில் காதுகளை மூடினேன், சில நேரங்களில் வாய்மூடியும் இருந்தேன். சில இடங்களில் காதுகளை மூடினேன், சில நேரங்களில் வாய்மூடியும் இருந்தேன். பல நாட்கள் கண்டும் காணாதது போல் இருந்தேன். இயல்பாக இருந்தது புன்னகைதான், மற்றபடி நடிப்புதான் மேலோங்கி இருந்தது என மனசாட்சி புலம்பியது. இயல்பாக இருந்தது புன்னகைதான், மற்றபடி நடிப்புதான் மேலோங்கி இருந்தது என மனசாட்சி புலம்பியது. நான் கவலைப்படவில்லை. என் திறமையின் வெளிப்பாடாக என் திறமையின் வெளிப்பாடாக இத்தனைக்கும் பிறகுதான் நான் அன்பு காட்டுவதாக ஒப்புக்கொண்டார்கள். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.